பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஆறு முதல் ஒன்பது வரை. ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும், ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கு ஏற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து வணங்குகிறோம் தகப்பனே. இந்த புதிய நாளிலே என் அன்பு நேசர் எங்களுக்கு அவருடைய அன்பான வார்த்தைகளை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. தந்தையே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நினைத்தருளுகின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நிமிடமும் எங்களை உமது பிரசன்னத்தை உணர வைத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே நல்லவரும் வல்லவரும் நேர்மையாளருமாய் இருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்களும் நல்லவர்களாக, நேர்மையாளர்களாக, பரிசுத்தவான்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களை நினையாதபடி அனுதினமும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் எப்பொழுதும் வலிமை மிக்கக்கூடிய தெய்வமாயும் ஆற்றல் கொண்டவராயும் எங்கள் மீது வல்லமையாய் இறங்கி வருகின்றீர். இந்த அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அணு தினமும் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர். உம்மை நோக்கி நாங்கள் கூக்குரலிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, என் மகனே, மகளே, உனக்கு நான் பக்கத்துணையாய் இருக்கின்றேன் என்றே சொல்லி எளியோராகிய எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அணு தினமும் உமது கட்டளைகளையும் உமது உடன்படிக்கைகளையும் ஒழுக்கங்களையும் கருத்தில் கொண்டு நாங்கள் வாழ தீர்மானித்து எங்களுடைய பாதையை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து உமது வழிகளை அறிய செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. வாழக்கூடிய நாட்களிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் வெட்கம் அடையக்கூடாது, பகைவர்களுக்கு முன்பாக நகைக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகவே அணு தினமும் எங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாத்து உமது வழியை காட்டிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே.
நீரே எங்களுக்கு ஒரு ஆயராக இருக்கின்றீர், எங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு கோலாக இருக்கின்றீர். அப்ரஹாம் அந்த நாளிலே கையிலுள்ள கோலை வைத்து கொண்டு என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செங்கடலுக்கு முன்பாக நின்று ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீர் அந்த கையிலுள்ள கோலை நீட்டி நீட்டும் கடலை நோக்கி என்று சொன்ன நேரத்திலே செங்கடல் இரண்டாக பிளந்ததே சுவாமி. அதே போல் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு அனுதினமும் இறங்கி வந்து உமது பேரன்பிற்கு ஏற்ப எங்கள் மீது இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உமது வழிகளை எங்களுக்கு கற்பித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. என்ன செய்ய வேண்டும், எங்கே போக வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று சில நேரங்கள் நாங்கள் அறியாமல் புரியாமல் வாழக்கூடிய வேளையிலே உமது வழிகளை எங்களுக்கு கற்பிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தந்தையே. இந்த நாளிலும் தகப்பனே, இதோ பொருத்தனையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய இளமை பருவத்தின் பாவங்களையும் குற்றங்களையும் நினையாதபடி இந்த நாளிலே தகப்பனே எங்களை மன்னித்து உமது பேரன்பிற்கு ஏற்ப உமது பரிசுத்த இரக்கத்தினால் எங்களை மூடி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். இந்த நாளில் என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஒரு அற்புதம் எனக்கு கிடைக்காதாம், என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வர மாட்டாராம், என் ஆண்டவருக்கு எதிராக நான் குற்றம் புரிந்து இருக்கின்றேனே, இருளில் நடப்பதை போல் என்னுடைய வாழ்க்கை இருக்கின்றதே, பள்ளத்தாக்கில் நடப்பதை போல் இருக்கின்றதே, வழி தெரியாமல் தவிக்கிறேனே, அந்த நேரத்திலே எனக்கு என் ஆண்டவருடைய உதவி தேவை என்று சொல்லி அதிகாலையிலே உமது உதவிக்காக கண்ணீரோடு உமது கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்க நீர் கடந்து வருவீராக. ஆண்டவரே, நீர் அவர்களோடு கூட இருப்பீராக. நீரே நல்லவரும் வல்லவரும் நேர்மை உள்ளவராக இருக்கின்றீர். பாவிகளை கூப்பிட்டு அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு எளிய வழிமுறைகளை கற்றுக் கொடுத்து அவர்களோடு கூட இருக்க விருப்பம் கொண்ட அன்பு நேசரே, பிள்ளைகளோடு கடந்து வருவீராக. உண்மை நெறிக்கு ஏற்ப நீர் அவர்களை நடத்தி செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்து இதோ உமது குரலை கேட்டு என்னோடு சேர்ந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து பாவ அறிக்கையிட்டு செபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவீராக. ஆண்டவரே, உமது வாக்கு பிறழாமையை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எல்லா இன்னல்கள் நடுவில் இருந்தும் அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அவருடைய எதிரிகள் நடுவிலே அவர்களை மேன்மையாக வைப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் மக்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி என் ஆண்டவருடைய பெயரை தாங்கி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சீயோனில் இருந்து இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்ததை போல் இதோ விண்ணகத்தில் இருந்து பல கனிகளை திறந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பரே, நேசரே, உமது முன்னிலையில் உமது பெயர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு நல்லவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர். பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. நேர்மையாளருடைய ஜெபத்தை புறக்கணியாத தெய்வமே, இந்த நேரத்திலே எங்களை பார்த்து எள்ளி நகையாடுகிறவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பங்களில் குழப்பங்களை உருவாக்குறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக குடும்பங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மந்திரவாதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மந்திர தந்திரங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீயவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானை வைத்து தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜோசியம் பார்க்கிறவர்களையும் அதை பார்க்க செல்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறி கூறுகிறவர்களையும் குறி கேட்க செல்கிறவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவை அனைத்தும் உமது திரு சமூகத்திலே அருவருப்பு என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு உமது திருமுன் அவர்கள் திரும்பி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே பிள்ளைகளுடைய கூக்குரலை நீர் கேட்டு கேட்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. திரு பாடல்கள் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள் என்கின்ற வார்த்தையின்படி திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் தாயாகவும் இந்த நாளிலே நீர் இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தனிமையில் நான் இருக்கின்றேன், தனிமையை உணர்கின்றேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு துணையாக நீர் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உலகின் கடை எல்லை உறை வாழக்கூடிய மக்கள் அனைவரும் உமது பெயருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய காலத்தை நீர் உருவாக்கி கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த குணமாக்கும் ஜெபத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, மனிதரால் உருவாக்கப்பட்ட நோய்களினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே சுய நினைவை இழந்து கொண்டு ஆண்டவரே இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்வேன் என்று தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு மறு வாழ்வை கொடுப்பீராக. என் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒலிவ கன்றுகளைப் போல் வளரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் தகப்பனே. நீரே எங்களுடைய கூக்குரலை கேட்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர்.
அணு தினமும் எங்களுக்கு எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்ற உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம். இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்துவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி அனுதினமும் உமது மகனுடைய ஆசியை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.